வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் யாரும் பாவமற்றவர்கள் அல்ல. ஒவ்வொரு நாளும் நாம் ஏதோ ஒரு வகையில் தவறிழைக்கின்றோம். நம் நெஞ்சில் ஒரு அழுத்தம், ஓர் அச்சம், ஓர் வெறுமை ஏற்படுகிறது. அந்த நேரங்களில் நம்மை தூக்கி நிறுத்தும் ஒரே சக்தி அது தேவமாதாவின் கருணைதான். அவள் ஒரு தாயாக, அரசியாக, கருணையின் கடலாக நம்மை நோக்கி நிற்கின்றாள். இப்போது பாவிகளின் வாழ்வில் திரும்பி பார்க்கும் இந்த பாவிகளின் அடைக்கல ஜெபத்தை உணர்வோடும் ஒப்புகையோடும் மனமுவந்தும் ஒன்றிணைந்து ஜெபிப்போம். பரலோக பூலோக ராக்கினியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ நான் நாலா பக்கமும் துன்பப்பட்டு அண்ட ஓர் ஆதரவின்றி மோட்ச நெறியை விட்டு பாவ சேற்றில் அமிழ்ந்து நிற்கிறேன். சூது கொண்ட பசாசு ஒரு பக்கம் என்னை தொந்தரவு செய்கிறது. பெரிய பூலோகம் தன் மாயையால் என்னை அலைக்கழிக்கிறது. விஷமேறிய உடலோ என்னை எந்நேரமும் சஞ்சலப்படுத்துகிறது. நான் உமது திருமகனுக்கு என் பாவத்தால் விரோதியானதால் என் இருதயத்தில் பயங்கரம் உண்டாயிற்று. இப்படிப்பட்ட வேளையில் நான் எங்கே ஆதரவடைவேன்? என் பாவ கொடுமையின் காற்றால் இழுக்கப்பட்ட தூசு போலானேன். அரவின் வாய் தேரை போலானேன். ஆலைவாய் கரும்பு போலானேன். அன்னையில்லா பிள்ளை போலானேன். புலியின் கைப்பட்ட பாலகனானேன். நான் பாதாளத்தில் ஒளிந்தாலும் அங்கேயும் ஆண்டவர் என் குற்றத்தை காண்கிறாரே. பூமியில் எந்த மூலையில் போனாலும் என் பாவம் என்னை தொடர்வதால் எனக்கு திகிலும் கிலேசமும் இன்றி வேறு என்ன உண்டு? இறைவனுடைய நீதிக்கு பயப்படுகிறேன். நீர் இறைவனுடைய தாயும் மனு குலத்திற்கு அரசியுமானதால் உமது அடைக்கலத்தில் ஓடி வந்தேன். என் பாவத்துக்காக அழுது வியாகுலப்பட்ட தாயே, என் பேரில் இறங்கி நான் படும் துயரை மாற்றி எனக்காக உம்முடைய திருமகனை மன்றாடும். எனக்கு பூமியும் அதன் செல்வ சுகங்களும் வேண்டாம்.
மகிமையும் மாட்சிமையும் வேண்டாம். சரீர இன்ப சுகமும் புகை போல் மறையும் பேர்கீர்த்தியும் வேண்டாம். என் ஆண்டவரும் என் ராஜ்ய பாரமும் எனக்கு அகப்பட்டாலே போதும். அப்பாக்கியத்தை நினைத்து நினைத்து அனலில் விழுந்த புழு போல் துடிக்கிறேன். அம்பு தைத்த மான் போல் அலறுகின்றேன். காட்டில் ரா காலத்தில் அகப்பட்ட பிள்ளை போல் திகைத்து நிற்கிறேன். நீர் சகல புண்ணியங்களை கொண்ட ஆண்டவளுமாய் இரக்கம் நிறைந்த என் தாயுமாகையால் அக்கினி பற்றி வேகும் வீட்டில் அகப்பட்ட பிள்ளைக்கு கை கொடுப்பார் போல் நீர் எனக்கு இத்தருணத்தில் கை கொடும். கடலில் நீந்தி அமிழ்ந்தி திரிபவர்க்கு கப்பற்காரர் உதவுவார் போல் நீர் எனக்கு இந்த ஆபத்தான வேளையில் உதவ வாரும். சீக்கிரமாக வாரும். தயையோடும் இரக்கத்தோடும் வாரும். நான் இறைவனுக்கு ஏற்காத பாதகன் என்றாலும் நான் உம்மை நோக்கி நீட்டிய கை பதறுவதை பாரும். நீர் பாவிகளுக்கு தஞ்சமென்று எல்லாரும் சொல்லுகிறார்களே, உம்மை அண்டி ஆதரவடையாமல் போனவர்கள் இல்லையே. ஆகையால் பாவிகளின் பாவியாகிய என்மேல் இரக்கம் வைத்து என்னையும் ஆதரிக்க சீக்கிரமாய் வாரும். தாமதம் பண்ணாதேயும். வேதம் சொல்லுவதெல்லாம் முழு மனதோடு விசுவசிக்கிறேன். என் நம்பிக்கையெல்லாம் ஆண்டவருக்கு பின் உமது பேரில் வைக்கிறேன். உமது திருநாட்களையெல்லாம் உத்தம பிரகாரம் அனுசரிக்கிறேன். அற்ப பாவத்தை முதலாய் கட்டிக்கொள்ள மனதில்லை. என் நேரமும் உமது திருமகனுமாய் எனது அன்புள்ள இரட்சகருமாய் இருக்கிற இயேசுநாதருக்கு பிரியப்படுவேனோ என்கிற பயமின்றி எனக்கு வேறே பயமில்லை. சுதந்திரத்தாய் உமது தஞ்சம் என்று ஓடிவந்த என்னை தைரியம் உள்ளவளாக்கி உலக காரியங்களில் எனக்கு பெரிய கசப்புண்டாக்கி உல்லாசமான ஆனந்த ஞான கடலில் மூழ்க அனுக்கிரகம் பண்ணியருளும். ஆமீன். புனித தேவமாதா, இவ்வார்த்தைகள் எங்கள் ஆவியின் நம்பிக்கையில் உறுதி பெற உமது மடியில் அடைக்கலமாக இருந்து எங்களை வழிநடத்துவாய். உமது தெய்வீக அன்பு எங்களை தொடட்டும். மன்னிப்புக்கும் மீட்பிற்கும் வழி காட்டட்டும். பாவிகளின் அடைக்கல மாதாவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் அடைக்கல மாதாவின் துணை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.